வெள்ளாரண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
வேணாம் வணக்கம், வேணாம் வேணாம் வேணாம்.
காலையிலே என்ன ஜூஸ் வச்சிருக்கீங்க, என்ன சூப் வச்சிருக்கீங்க?
நான் காலையில் ஜூஸ் வகைகள் பார்த்தீங்கன்னாக்கா அருகம்புல் இருக்கு, நெல்லிக்காய் இருக்கு, கீழாநெல்லி, ஆவாரம் பிரண்ட துவையல், கீழாநெல்லி இருக்கு, ஆவாரம்பு மணத்தக்காளி இருக்கு, வெண்பூசணி ஏபிசி இருக்கு.
சரி. ஆ. ம். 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 ம்.
சூப்பு வகைகள் பார்த்தீங்கன்னா மூலிகை சூப்பு இருக்கு, மொடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு இருக்கு, முக்கரட்டை சூப்புலாம் வந்து ஈவினிங்கில் வரும்.
ம். ம்.
மார்னிங்கில் ஜூஸ் பயன் இல்லைன்னா மூலிகை சூப்பு வந்து பார்த்தீங்கன்னா சர்வரோக நிவாரணி இதுவும் இருக்குண்ணா.
இதோடைய பயன்லாம் கொஞ்சம் சொல்லுங்க. எது மூலிகை சூப்பு? சரி.
மூலிகை சூப்பு வந்து பார்த்தீங்கன்னா தூதுவளை, முடக்கத்தான், மணத்தக்காளி, ஆவாரம்பு, துத்தி, முக்கரட்டெல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம்.
ஆ. ஆ. ம். ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கால் வலி, மூட்டு வலி, மலச்சிக்கல் ப்ராப்ளம், நரம்பு தளர்ச்சி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
முடவாட்டுக்கால் சூப் பார்த்தீங்கன்னா மூட்டு வலிக்கு, நரம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மூட்டு வலி, நரம்பு, ஜாயின்ட் பெயிண்ட்டு, வெரிகோஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ம்.
அருகம்புல் ஜூஸ் பார்த்தீங்கன்னாக்கா கண் எரிச்சலை போக்கும், ரத்தம் சுத்தப்படுத்தி, நெல்லிக்காய் உடம்பு குளிர்ச்சி என்று இளமையாக வச்சுருக்கோம்.
ம். ம். ம்.
வெண்பூசணி வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட நீரை வெளியில் ஏற்றிட்டு நல்ல நீரை உள்ளே வச்சிருக்கோம், உடம்பு குறைக்கும் அது.
ம். ம்.
ஏபிசி பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு, நெல்லிக்காய் எல்லாத்துக்கும் எனர்ஜி, அது குளுக்கோஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்ம சாப்பிட்டா வந்து கொய்யாக்கால போடுவோம், நெல்லிக்காயில் போடுவோம், ஆப்பிளில் போட மாட்டோம்.
ம்.
ஆப்பிள் வந்து ஊட்டச்சத்து கிடையாது.
ம்.
அப்புறம் ஆவாரம்பு கீழாநெல்லி இருக்குது. சுகருக்கு, லிவருக்கு, மஞ்சள் காமாலைக்கு, நீரிழிவு நோய் இருக்குது. ஆவாரம்பு கீழாநெல்லி ஜூஸ் இருக்குது.
ம்.
அவ்வளோதானே. மீதி பார்த்தீங்கன்னாக்கா பிரண்டை துவையல் இருக்குது.
ம்.
புதன்கிழமை சனிக்கிழமை வரும் பிரண்டை துவையல்.
சரி. எவ்வளோண்ணா இது?
பிரண்டே இருக்குது. இது வந்து 40 ரூபாண்ணா.
40 ரூபாயா?
ஆமாம், புதன்கிழமை சனிக்கிழமை ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்லேயே ஹோம் மேட் பண்ணுறது.
சரி.
கீரை வகைகள் எல்லாமே இருக்கும். நாட்டு பொன்னாங்கண்ணி, தூதுவளை, முடக்கத்தான், வெள்ளாரை, கீழாநெல்லி, ஆவாரம்பூ, முக்கரட்டை, பிரண்டை, ஆடாத்தோட எல்லாமே எல்லா கீரை நம்ம கிட்ட வரும்னா.
ம். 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 ம்.
நவதானிய சுண்டல் வரும்.
நெல்லிக்காய் இருக்குப்பா, சாப்பிட்றீங்களா?
முளைக்கட்டிய நவதானிய பயிர் வகைகள் தினம் வரும்.
ம். ம்.
10 ரூபாய் தான் பாக்கெட்டு.
ஆ.
ஆனால் அவிச்ச வேர்க்கடலை, அவிச்ச நவதானிய சுண்டல் எல்லாமே வரும்.
ஆ. இது எதுக்கு சாப்பிட்றோம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரோட்டீனும் இருக்குண்ணா.
ம்.
ப்ரோட்டீனுக்கு, வைட்டமின் டிக்கு எல்லாம் பச்சை பயிர் இருக்கும், வேர்க்கடலை இருக்கும், வெள்ளை காராமணி, கொள்ளு, பச்சை பயிர் எல்லாமே 10 வகை பயிர் போட்டிருப்போம்.
சரி. ம். ம்.
நவதானியம்னா 9 பயிர் தான், இல்லை 10 போட்டிருப்போம் நம்ம.
ம். எப்படி காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடணுமா?
ஆமாம், வெறும் வயிற்றுல நம்ம ஜூஸ் சாப்பிட்டு சாப்பிடலாம், ஒரு சாப்பாட்டுக்கு அப்புறமா சாப்பிடலாம். முளைக்கட்டி போய் எப்போ வேணா சாப்பிடலாம்.
எப்போ வேணாலும் சாப்பிடலாம்.
காலைல வெறும் வயிற்றுல சாப்பிடும் போது ஆவாரம் கீரை மட்டும் தான் தண்ணி குடிச்சிட்டு வந்து சாப்பிடணும்.
ம்.
மற்றபடிலாம் டீ காஃபி சாப்பிட்டு 10 நிமிஷம் கழிச்சு கூட சாப்பிடலாம். ஆனால் டீ காஃபி சாப்பிட்றது தவிர்க்கணும்.
ம். ம்.
இதுமாரி இயற்கையான ஐட்டங்களை சாப்பிட்டு இந்த உலக மக்கள் ஜனங்க வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்.
ம்.
அதுதான் நம்மளோட இது.
ம். ம். இதெல்லாம் என்னண்ணா?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டைண்ணா.
சரி.
பிரண்டை வீட்லேயே வாங்கிட்டு போய் செய்வாங்க. நம்ம வீட்டில் துவையல் வரும்.
ம். ம்.
இது ஆவாரம் பூ. இதை சுகருக்கு நம்ம ஜூஸ் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த பூ தழையோட போடுவோம்.
ம். ம். ம்.
வெறும் ஆவாரம் பூ வேணாலும் இருக்குது, வீட்டுக்கு வாங்கிட்டு போய் நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ம்.
முக்கரட்டை கீரை இருக்குது, பருப்பு கொட்டை கடையலாம்.
ம்.
துத்தி இருக்குது, பைல்ஸுக்கு ரொம்ப நவமூலத்தையும் கேட்கும், நவமூலத்தையும் கேட்கும் துத்தி.
எதுனா? ஆ. சரி, எதுக்கு நல்லது?
துத்தி கீரை இது பைல்ஸுக்குண்ணா. ஆமாம், இது நாட்டு பொன்னாங்கண்ணி இருக்குது.
பைல்ஸுக்கா? ஆ, சரி. இது எப்படி சாப்பிட்றது?
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலையை மட்டும் கிள்ளி சாம்பார் வெங்காயம் போட்டு வதக்கி சாப்பிடலாம்.
ஆ. ம்.
இல்லைன்னா நம்ம ஆசன வாயில இதை வச்சு அப்படியே கட்டணும்னாக்கா பைல்ஸ் ரொம்ப நல்ல ரத்தம் வர பைல்ஸே நிற்கும்.
ம்.
இது வந்து நாட்டு பொன்னாங்கண்ணி. கண்ணு நோய் 96 தீரும் நாட்டு பொன்னாங்கண்ணி.
ம். ம்.
ரொம்ப பெரிய விஷயம் இது. நாட்டு பொன்னாங்கண்ணி எங்கேயும் கிடைக்காது, நம்ம கிட்ட கிடைக்கும்.
ம். ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா தூதுவளை இருக்குது, முடக்கத்தான் இருக்குது, வெள்ளாரை இருக்குது.
ஆ.
எல்லாமே சளி இருமலுக்கு, ஞாபக சக்திக்கு, மூட்டு வலிக்கு, நரம்புக்கு எல்லாம் சம்மந்தம் எல்லாம் மூலிகை வச்சிருக்கோம் நம்ம.
ம். ஆ, சூப்பெல்லாம் கொஞ்சம் காட்டுங்க.
இது வந்து நெல்லிக்காய் ஆம்லா ஜூஸ் எல்லாமே காலி கொஞ்சம்
காலி ஆயிடுச்சு. Okay okay.
So இதான் சூப் வகைகள், ரெண்டு சூப் வகைகள். தனியும் நாலு வகை சூப்பு வரும், கொள்ளு சூப்பு வரும், எல்லா சூப்பு வரும்.
ம்.
பிரண்டை எடுத்துக்கு.
இப்போ யாராவது சாப்பிடணும் அப்படின்னாக்கா எந்த இடம், என்ன லொக்கேஷன், அந்த அட்ரஸ் மட்டும் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் சிட்லப்பாக்கம்.
ம்.
சிட்லப்பாக்கம் வரதா தேட்டரு, வரதா தேட்டர் ஆப்போசிட்ல பார்க் இருக்கு.
ம். ம்.
நம்ம சிட்லப்பாக்கம் ஏரி கிரவுண்ட் இருக்கு.
ம்.
அந்த கேட் என்ட்ரன்ஸ்லேயே நம்ம கடைனா இரணி சாய் ஆப்போசிட் கடை.
ம். ம்.
காலையில் 6 to 9.
ம்.
எப்பவுமே என்றைக்குமே லீவு கிடையாதுன்னா தீபாவளி பொங்கல் கூட என்றைக்குமே லீவு ஹாலிடே கிடையாது.
ம். ம்.
எப்பவுமே கடை உண்டு.
டைமிங்ண்ணா?
டைமிங் 6 to 9ண்ணா, ஈவினிங் 6 to 8ண்ணா.
காலையில்?
காலையில் 6 to 9, ஈவினிங்கில் 6 to 8ண்ணா.
சரி. சரிண்ணா, ஓகேண்ணா, ஓகே.
லொக்கேஷன் கரெக்டாக காட்டுவார் கடையை. என்னண்ணா கரெக்டான டைமில் தான் வந்துக்கிறாரு, க்ரௌடாகிற டைமில் தான் வந்துக்கிறாரு.